சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். காரிய சித்தி தந்திரத்துல சரயோக பயிற்சியின் 3ஆம் நிலையான சூரிய நாடி சுத்தி பயிற்சிங்கிறத 3வது நாள் பயிற்சியா இன்னைக்கு நாம தொடங்க போறோம். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை ஒரு நாளைக்கு நீங்க 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படின்னு பயிற்சி செய்யணும். அது போக சாப்பிட்டு முடிச்ச உடனேயே 7 முறை, காலையில சாப்பிட்டு முடிச்ச உடனே 7 முறை, மத்தியானம் சாப்பிட்டு முடிச்ச உடனே 7 முறை, ராத்திரி சாப்பிட்டு முடிச்ச உடனே 7 முறை அப்படிங்கிற விகிதத்திலையும் நீங்க இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். அப்ப ஒரு நாளைக்கு நீங்க 9 முறை இந்த ஒரு வாரத்துல செஞ்சிருப்பீங்க. இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது நமது மூளையின் கட்டளையிடும் பகுதி தூண்டப்படும். அப்ப உடலின் உறுப்புகள் எல்லாமே சீராக இயங்கும். சர்க்கரை நோய் கூட குறையறதுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது. உடலின் உறுப்புகள் எல்லாமே சீராக இயங்குறதுனால செரிமானம் முழுமையாக இருக்கும். செரிமானம் முழுமையாக நடைபெறதுனால உங்களுக்கு உடல் எடை சீராகும். வாயு கோளாறு, மலச்சிக்கல் அது எல்லாம் முழுமையாக நீங்கும். இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் சொல்லக்கூடிய நோய் பாதிப்பு யாருக்குமே ஏற்படாது. இந்த செரிமானம் ஆகிறதுனால உடல் இயங்க தேவையான அளவு சக்தி கிடைக்கும். உடல் இயங்க தேவையான அளவு சக்தி கிடைச்சதுனால நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இயங்குவோம். சுறுசுறுப்பா இருக்கிறதுனால பயப்படவே மாட்டோம். அப்ப சூரிய நாடி சுத்திக்கு எவ்வளவு உன்னதமான பயன்கள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஐயா, இது உடனே 4 பலன்களை கிடைக்குமா அப்படின்னு கேட்டா உங்களுடைய முயற்சியில இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் தளராம பயிற்சி செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அது பலன்களை தரும். இப்ப நாம 3வது நாள் சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரம் ஹம் சோ.
சுவாதிஷ்டானம் ஹம். சோ. மணிப்பூரகம் ஹம். சோ. அநாகதம் ஹம். சோ. விஷுத்தி ஹம். சோ. ஆக்ஞா ஹம். சோ. சகஸ்ராரம் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சரயோக பயிற்சியோட 3ஆம் நிலை சூரிய நாடி சுத்தி பயிற்சியின் 3வது நாள் பயிற்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.